சிவனுக்கு 12 ஜோதிர்லிங்க தலங்கள், பஞ்சபூத தலங்கள், தேவி பராசக்திக்கு 51 சக்தி பீடங்கள், முருகனுக்கு 6 படை வீடுகள், மகாவிஷ்ணுவுக்கு 108 திவ்ய தேசங்கள் என்றால் கணபதியை மிக அதிகமாக வழிபடும் மகாராஷ்டிரத்தில் பூனாவை சுற்றி 8 முக்கிய கணபதி தலங்களை அஷ்டவிநாயக் என்பர். அவை பாலி என்னும் தலத்தில் வல்லாள விநாயகராக இருக்கிறார். மகத் என்னும் தலத்தில் வரத விநாயகராகவும், சித்தடேக் என்ற இடத்தில் சித்தி விநாயகராகவும், தேவூர் என்ற இடத்தில் சிந்தாமணி விநாயகராகவும், லேன்யாத்ரி என்ற இடத்தில் கிரிஜாத்மக விநாயகராகவும், ஒஜர் என்ற இடத்தில் விக்னேஸ்வர விநாயகராகவும், ரஜன்காவ் என்ற இடத்தில் மகா கணபதியாகவும், மோர்காவ் என்ற இடத்தில் மயூரேஸ்வரராகவும் இருக்கிறார். இவற்றுள் மயூரேஸ்வரர் மயூர வாகன விநாயகர் மிகவும் பிரசித்தமானவர். பூனாவில் தங்கினால் 2 நாட்களில் எல்லா கணபதி தலங்களையும் கண்டு வணங்கலாம். அசையா நெஞ்சமருள்.